நடிகை கீர்த்தி சுரேஷ் இந்திய எதிர்ப்பு போராட்டம் படத்தில் நடித்திருக்கிறார் ரகு தாத்தா என்று பெயரிடப்பட்ட அப்படத்தை சுமன் குமார் இயக்கியிருக்கிறார் கன்னடத்தில் பல்வேறு வெற்றி படங்களை அளித்த ஹோம்பாலா பிலிம்ஸ் முதன்முறையாக தமிழில் இப்படத்தை தயாரித்திருக்கிறது ரோல்டன் இசையமைத்திருக்கிறார் இவ்விழாவில் கலந்து கொண்டு கீர்த்தி சுரேஷ் பேசும்போது இந்திய எதிர்ப்பு போராட்ட படத்தில் நடித்தது ஏன் என்பது குறித்து அவர் பதிலளித்தார் கீர்த்தி சுரேஷ் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நிறைய நிறையவே லேட் ஆயிடுச்சு இன்னும் ஒரு இன்டர்வியூ முடிச்சுட்டு ப்ரமோஷன் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன் அதனால் மன்னிக்கும் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்துருக்கு ப்ரெஸ் மீடியா தெரிஞ்ச பேர் நிறைய பேர் இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் இது ரகு தாத்தா ஆடியோ லான்ச் இல்லை ரகு தாத்தா இசை வெளியீட்டு விழா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் இது ஆரம்பிச்சது வந்து திங்க் சுமன் அண்ட் விஜய் சோ பண்ணாங்க சுமன் வந்து ஃபர்ஸ்ட் நரேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அவர் அவர் நரேட் பண்ணி முடிச்சுட்டு அவரே முதல்ல சிரிச்சிடுவார் அதுக்கப்புறம் எப்படியும் பார்த்ததுக்கு பார்த்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கு சிரிப்பு வரும் அவர் ஒரு டவுட்லேயே பார்ப்பாரு என்ன இருந்து இவங்க சிரிக்கவே மாட்டீங்கன்ட்டு ஆக்சுவலாக அந்த ஃபுல் நரேஷனுக்கு அப்புறமா தான் நல்லா உக்காந்து பேசினோம் பேசிகிட்டே சொன்னபோது எனக்கு ரொம்ப பணம் பிடிச்சிருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்கு இப்படி ஒரு அப்ரோச் ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கேள்விப்பட்டது இல்லை சரி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா பட் எனக்கு சில இனிபிஷன்ஸ் இருந்தது இது எப்படி நான் புல் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பட் அந்த விஷயத்தில் சுமனும் விஜயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க ஸோ அவங்க கொடுத்த தைரியம் தான் இது ஸோ தேங்க்யூ ஸ்மென் ஃபார் ஹேவிங் மீ அண்ட் ரகுதா தா இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் ஏன் ஐய யோகிங்க அண்டு உங்களோட டெப்யூ டெரெக்ஷனில் நான் நடிச்சிருக்கேன் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வி டு தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ அண்ட் விஜய் தேங்க்யூ ஸோ மச் விஜய் எனக்கு எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் பட் இதுதான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம் ஸோ தேங்க் யூ ஸோ மச் விஜய் அண்ட் குவாலிட்டி ஆஃப் ஃபில்ஸ் தட் யூ டூ தி ஆர் கிரேட் அண்ட் உங்களோடலேயும் ஹோம்பாலே தமிழுக்கு வரதும் அதுலேயும் நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக தேங்க் யூ விஜய் அண்ட் தேங்க்ஸ் டு விஜய் கிரணோஷர் அண்ட் கார்த்திக் கவுடா தேங்க்ஸ் டு ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் அப்புறம் ஷான் இந்த ஆல்பம் வந்து நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் இது இது எல்லாரும் கேட்கணும்னு நான் ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் இது இது அவர் சொன்ன மாதிரி எல்லா பாட்டுமே வேற வேற ஜோன இருக்கும் ஒன்று ரெகேவாக இருக்கும் ஒன்னொரு ராகா இருக்கும் ஒன்னொரு கானா பாட்டாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு ஆல்பம் இட்ஸ் இட்ஸ் ஜெம் அ யூ தேங்க்யூ ஸோ மச் ஷான் இதில் எனக்கு அவர் இப்போ பாடின பாட்டு அந் வா அப்படிங்கிற பாட்டு அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அண்ட் அது எதாவது விஷுவல் காட்டுறோமா வி ஓகே ஐ திங்க் தி ஷுட் பிகாஸ் இட்ஸ் அ வெரி இட்ஸ் அ வெரி ஸ்வீட் சாங் ஸோ தேங்க்யூ ஷான் தேங்க்யூ ஸோ மச் யாமினி யாமினி கூட நான் ஆல்ரெடி சானிகா இதில் ஒர்க் பண்ணியிருக்கேன் செகண்ட் டைம் அது வேற கம்ப்ளீட்டாக வேற மாதிரி ஒரு படம் And uh, this is entirely different. Uh, so, you can see the color, the tone, and it's always nice uh, to have a woman in the team. And uh, we have a woman DOP. Um, thank you, thank you so much, Rhea. And uh, Ria, thank you so much. Uh, <laughs> thank you, Ria. Uh, so, we have a lot of women in the team. எம்பவரிங்கான சந்தோஷமான விஷயம் அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு தேங்க் யூ ரியா அண்ட் தேங்க் தேங்க்யூ பூட்டமாக பூட்டிமா எடுத்த காஸ்ட்யூம்ஸ் கொண்டு அண்ட் ஸ்ருதி ஸ்ருதி மந்திரி திட் மை காஸ்டியூம்ஸ் யூ ஸோ மச் ஸ்ருத்தி அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு அந்தளவுக்கு க்ளீன் பண்ணிடுறாங்க அண்ட் பார்ட் ஃப்ரம் ஆல் தி ஆக்டர்ஸ் நான் ஜஸ்ட் பார்த்து சொல்லிக்கிறேன் பிகாஸ் ஐ டோண்ட் மிஸ் ஒன் Uh, and yes uh, T.S. Rish, sir, uh, editor uh, and, uh of oh oh hi Can you say that? Sir? Okay, okay sorry. Okay, uh, so he was there, uh dara sir. Thank you sir. Um, and uh from the uh, cast uh, MS Busker sir. பாஸ்கர் சார் இல்லை அவர் இங்கே வந்திருக்குன்னா மெஸ்ஸிங் ஹெம் அவர் என்னை பொம்மை பொம்மைன்னு தான் கூப்புவார் இஸ் வெரி ஸ்வீட் அண்ட் அவரோட சென்ஸ் டைமிங் சென்ஸ் அவரோட ஸ்பான்டேனிட்டி சென்ஸ் டக்கு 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 டக்குன்னு காமெடி அப்படியே ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும் ஸோ ரெஸ்பாண்ட் ஒர்க்கிங் வந்து அண்ட் அந்த ஒரு தாத்தா பேட்டி அந்த ஒரு சின்ன ஒரு ஒன்று இருக்கும் படத்தில் இட் இஸ் இட்ஸ் இட்ஸ் இட் இஸ் அ காமெடி ட்ரைட் இட்ஸ் காமெடி ட்ராமா அண்ட் படத்தை பற்றி அதான் இந்த ஐநா சுமேன் ஆல்ரெடி சொல்லிட்டாரு பட் இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன் ஒரு தடவை நானும் கிளியர் பண்ணிடுறேன் ஏன்னா எல்லாருமே என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம்னா பேபி ஜான் வருது டிசம்பரில் ஹிந்தி படம் வருது இங்கே ஹிந்தி திணிப்பை பற்றி ஒரு படம் பண்ணிட்டு அப்படின்ட்டு இது அது என்ன வந்துட்டே இது வந்து ஹிந்தி திணிப்புங்கிறது பிறகு டீச்சர்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இது பொதுவாக திணிப்பை பற்றி தான் பெண்கள் மேலே வர திணிப்பை பற்றி தான் இது திணிப்பை பற்றி ஒரு இது இது ஒரு சின்ன மெசேஜ் கேட்கலீங்க ஓகே ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்கு ட்ரை இது இது படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் பொதுவாகவே திணிப்பை பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பெண்கள் மேல இருக்கிற திணிப்பு அதில் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளா ஹிந்தி எடுத்து இந்த கதையை ட்ரைவ் பண்ணி கொண்டு போய் ஒரு ஸோ இது வந்து எந்த விதமான ஒரு பாலிட்டிக்கல் இதுவும் ஒரு கான்ட்ரவர்ஷியலோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது யூ வில் ஆல் ஹாவ் ஃபன் திஸ் இஸ் அ மேன் ட்ரைவ் திஸ் இஸ் அ காமெடி ட்ராமா போ போய் சிரிச்சுட்டு ஜாலியாக போனால் அந்த மாதிரி ஒரு படம் இது அண்ட் ஆல் மை அதர் ஆக்டர்ஸ் விஜய் அண்ட் அ கிரேட் டைம் வாட்டி தேங்க் யூ ரவீந்திரா

मैम नरेपिेशन जालिया आनंद सर इजाटेंट कैरक्टर पड़ी क्या आनंद सर अब आगा पढ़ पड़ी सी एंड राजी ब्रदर அவரோட பிரதர் பர்த்ல அவரும் ஆக்சுவலாக ட்ராமால் இன் டூ கொஞ்சம் டீச்சிங் அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளாஸஸ் கூட எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு இருந்து பர்த்டே ஸ்வன் பர்த்டே எடுத்திருந்தோம் தேங்க்யூ அண்ட் ஜெயக்குமார் சார் ஜெயக்குமார் சார் வந்து ஆக்சுவலாக அவரோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான் ஸோ ஜெயக்குமார் சார் ஆக்சுவலாக நான் ஸ்கூலில் கேம்புக்கு போகிற டைமில் அந்த சும்மா ஒன் டே ஆக்டிங்லாம் வந்தாலும் சொல்லி கொடுத்துருப்பாங்க அந்த டைமில் ஃபஸ்ட்டு நான் ஜெயக்குமார் சார் பார்த்துருக்கேன் ஸோ வி கோ பேக் வே பிஃபோர் ஸோ அங்கே அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சார் கூட நடிக்கிறேன் ஃபுல்லாக நடிக்க இந்த மாதிரி ஃபுல் சார் ஃபிள கேரக்டர்ஸ் வந்து ச வெரி ஃபனி சார் அண்ட் மேம் ஜானகி மேம் தேங்க்யூ மேம் மேம் கூட எனக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இல்லை கொஞ்சம் காம்பினேஷன்ஸ் தான் பட் இருந்தாலும் தேங்க்யூ மேம் ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட ஒர்க் பண்ணது அண்ட் பானு பானு எஸ் பஸ் பானு பானு பானும் தெரிக்க விட்டுருக்கேன் அவங்க படத்தில் ஒரு கடைசியில் டைலாக சொல்ல ஆனால் அந்த அந்த சீனை டப்பிங்கில் பார்த்து நான் விழுந்து விழுந்து சிரித்தேன் ஐ அதை பார்த்து சிரிக்காதவங்க யாருமே இல்லை அவங்க பார்க்கறதுக்கு தான் எப்படி ஒரு பூனை மாதிரி இருப்பாங்க ஆனால் பின்னாடி அவங்க வந்துடுறவாங்க அண்டு நம்ம நிப்பூ நிப்பு இஸ் நாட் யார் நிப்பு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அண்ட் முகேஷ் முகே முகேஷ் அவர் கிண்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு இட்ஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் அது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் மிப்பவும் முகேஷ் ஒரு நல்ல ஒரு ஒரு காமினே ஃபுல்லாக ஒரு காம்பினேஷன் இருக்கும் அண்டு ஷேங் ஷேங் ஷேங்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு ஷேங் தேங்க்யூ அண்ட் மனோஜ் நம்ம டைலாக் எழுதினவர் அவரும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு ரொம்ப ரொம்ப படத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் ஸோ அவர் நடித்து நடித்து கொட்டியிருக்காருன்னு சொல்லலாம் பொண்ணா நடிச்சிருக்கேன் கூட பாம்பு செட்டை பாம்பு செட்டை நடிச்சேன் அதுக்கப்புறமா இத்தனை வருஷம் கழிச்சு இந்த படத்தை நடிச்சிருக்கேன் ஸோ ஐ திங்க் ஐ ஐட்டி

யாருமே கண்டுபிடிக்கல சரி இதை நம்ம இதை இதை வச்சு ஒரு பிஸ் நடத்தலாம் அந்த இன்னும் தடவை ப்ளே பண்ணணும் சும்மன் எங்கே இருக்காருன்னு யாராவது கண்டுபிடிங்க கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்கும் சும்மா நல்லா அதிகமாக யாரும் பார்க்கறக்கூடாது அப்படிங்கிறதா இருந்தாரு நான் மாட்டி விட்டேன் அண்ட் யா ஐயா மனோஞ்ச் தேங்க்யூ மனோஞ்ச்